வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் வினா விடைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து part one video. ஒரு இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். காகிதத்தின் கழிவுத்தாளை மீண்டும் கூழாக்கி அதை மறுசுழற்சியில் ஈடுபடுத்தி டேஷ் சதவீதம் மறுபடியும் பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. ஐம்பத்தி நாலு சதவீதம். காகிதத்தின் கழிவுத்தாளை மீண்டும் கூழாக்கி அதை மறுசுழற்சியில் ஈடுபடுத்தி எத்தனை சதவீதம் மறுபடியும் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு சதவீதம். இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. கண்ணாடியை மறுசுழற்சியில் ஈடுபடுத்தி மீண்டும் எத்தனை சதவீதம் பயன்படுத்தலாம் அப்படின்னா இருபது சதவீதம். கண்ணாடியை மறுசுழற்சியில் ஈடுபடுத்தி மீண்டும் எத்தனை சதவீதம் பயன்படுத்தலாம் அப்படின்னா இருபது சதவீதம். மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. பசுமை வேதியியல் கொள்கையானது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. சரிங்களா? பசுமை வேதியியல் கொள்கையானது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. நான்காவது கொஸ்டின், பசுமை வேதியியல் நிறுவனங்கள் தற்போது உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு தலைமை தலைமை அதாவது பசுமை வேதியியல் சாதனை பரிசுகள் எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பசுமை வேதியியல் சாதனை பரிசுகள்லாம் வழங்கிட்டு வரதா சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, பசுமை வேதியியலினால் உண்டாகும் பொருள் வந்து உயிரி பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பசுமை வேதியியலினால் உண்டாக்கப்படும் பொருள் வந்து உயிரி பிளாஸ்டிக். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். டேஸ் பசுமையாக வாயு வெப்பநிலை மாற்றம் புவி வெப்பமாதலை ஏற்படுத்துகிறது அப்படின்றாங்க. கார்பன் டை ஆக்சைடு. சரிங்களா? டேஸ் அதாவது கார்பன் டை ஆக்சைடு பசுமையாக வாயு வெப்பநிலை மாற்றம் புவி வெப்பமாதலை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அதாவது குறிப்பாக ஞாபகம் வச்சுங்க, புவி வெப்பமாகறதுக்கு ஒரு ரீசன் வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? பரத்பூர் பறவை சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா ராஜஸ்தான். பரத்பூர் பறவை சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா ராஜஸ்தான். நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். டேஸின் அளவு வளிமண்டலத்தில் உயர்வதன் விளைவாக பசுமை வீட்டு விளைவும் புவி வெப்பமாதலும் ஏற்படுகின்றன கரியமில வாயு. சரிங்களா? கரியமில வாயுவின் அளவு வளிமண்டலத்தில் உயர்வதன் விளைவாக பசுமை வீட்டு விளைவும் புவி வெப்பமாதலும் ஏற்படுகின்றன. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. நீரின் முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வினை ஏற்படுத்த ஒவ்வொரு வருடமும் உலக நீர் தினம் எப்போது பின்பற்றப்படுகிறது அப்படின்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வருடமும் உலக நீர் தினம் எப்போது பின்பற்றப்படுகிறது அப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்களில் காற்று செம்பழுப்பு நிறமாக மாற காரணம் என்ன அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்களில் காற்று செம்பழுப்பு நிறமாக மாற காரணம் என்ன அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு. பதினொன்றாவது பாருங்க. சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த ரெண்டு கொஸ்டின் கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதுவே மார்ச் இருபத்தி ரெண்டு. என்னது அது? மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம். சரிங்களா? உலக நீர் தினம். நெக்ஸ்ட் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மோட்டார் வாகன சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பதிமூன்றாவது கொஸ்டின். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் யூனியன் கார்பைட், அதாவது யூனியன் கார்பைட் கம்பெனியின் உரத் தொழிற்சாலையில் இருந்து வெளியான நச்சுத்தன்மை வாய்ந்த டேஸ் வாயு பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பழிவாங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. மித்தைல் ஐசோசயனேட் எம்ஐசி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் யூனியன் கார்பைடு கம்பெனியின் உரத் தொழிற்சாலையிலிருந்து வெளியான நச்சுத்தன்மை வாய்ந்த வாயு எது அப்படின்னா மித்தைல் ஐசோசயனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை வந்து பழி வாங்கியது எம்ஐசி. கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பதினாலாவது, நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்பவர்கள் அங்குள்ள கார்பன் துகள்களை சுவாசிப்பதால் ஏற்படும் நோய் நுரையீரல் புற்றுநோய். நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்பவர்கள் அங்குள்ள கார்பன் துகள்களை சுவாசிப்பதால் ஏற்படும் நோய் என்ன அப்படின்னா நுரையீரல் புற்றுநோய். நெக்ஸ்ட் பதினைந்தாவது பாருங்க. காற்று மாசுபடுதலுக்கு முக்கிய காரணம் வந்து வாயுக்கள் மற்றும் நுண்துகள்கள். காற்று மாசு மாசுபடுதலுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வாயுக்கள் மற்றும் நுண்துகள்கள். பதினாறாவது பாருங்க. புதைப்படிவ எரிபொருட்களை முறையாக எரிக்கப்படாததால் உருவாகும் வாயு எது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு. புதைப்படிவ எரிபொருளை முறையாக எரிக்கப்படாததால் உருவாகும் வாயு எது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு. பதினேழாவது பாருங்க. நிலக்கரி பெட்ரோலிய பொருட்களை எரிக்கும் பொழுது டேஸ் உருவாகின்றன அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்கள் உருவாகின்றன. நிலக்கரி பெட்ரோலிய பொருளை எரிக்கும் போது என்ன வருது அப்படின்னா ஹைட்ரோ கார்பன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெட்டாவது, மீத்தேன் போன்ற ஹைட்ரோ கார்பன் டேஸ் மாசுபடுவதற்கு காரணமாகின்றன அப்படின்னா காற்று மாசுபடுவதற்கு காரணமாகின்றன. மீத்தேன் போன்ற ஹைட்ரோ கார்பன்கள் காற்று மாசுபடுவதற்கு காரணமாகின்றன. பத்தொன்பதாவது பாருங்க. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் இருந்து வெளிவரும் டேஸ் வாயு காற்றில் கலந்து மழை நீரில் கரைந்து அமில மழையாக பொழிகிறது அப்படின்றாங்க. கந்தகடை ஆக்சைடு. சரிங்களா? இது என்ன பண்ணுது? எண்ணெயை சுத்திகரி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து வெளிவரும் கா இந்த கந்தகடை ஆக்சைடு வாயு வந்து காத்தா கூட கலந்து அப்புறம் மழையில் கலந்து அமில மழையாக பெய்கிறது. அப்போ அமில மழை பெய்யறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சொன்னால் கந்தகடை ஆக்சைடு சொல்லலாம். நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க.
தாவரங்களில் குளோரோசிஸ் அதாவது பச்சை இழப்பு, நெக்ரோசிஸ் திசுக்கள் இறப்பு, சரிங்களா, போன்ற பாதிப்புகள் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா அமில மழை தான் காரணம். சரிங்களா? அதாவது பச்சை இழக்கிறதுக்கும் திசுக்கள் இறப்புக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. பச்சை இழப்பு என்ன சொல்கிறாங்க? குளோரோசிஸ் அப்படின்றாங்க. திசுக்கள் இறப்புக்கு வந்து நெக்ரோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அமில மழை அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இருபது கொஸ்டின்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.